Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருஞ்சீரகத்தினுடைய மருத்துவ குணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கருஞ்சீரகம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது செய்யக்கூடியது. இந்த கருஞ்சீரகத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு இதை வடிகட்டி குடிக்கிற பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் தேன் கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய சிறுநீர் கற்கள், பித்தப்பை கற்கள் என்பது முழுமையாக ஒரு பத்து நாளையிலேயே கரைஞ்சி வெளியேறிடும். அதே மாதிரி மூக்கடைப்பு, சளி மற்றும் காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைக்கும் இந்த கருஞ்சீரகம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இந்த கருஞ்சீரகத்தை நல்லா பொடியை அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு கூட பயன்படுத்துங்க. மேலும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தண்ணீரில் கொதிக்க வச்சு தேன் கலந்து சாப்பிட்றதுனால உடல் எடை ரொம்ப சீக்கிரமாகவே குறைஞ்சிடும். அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுமையாக சரியாகும். மலச்சிக்கல் பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காதுங்க. மேலும் இந்த கருஞ்சீரகத்தை பொடியை அரைச்சி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயில் சேர்த்து நல்லா காய்ச்சி வடிகட்டி அந்த எண்ணெயை நீங்கள் அப்படியே ஆண்குறியில் தடவுங்க. டெய்லியும் இந்த மாதிரி இந்த இரவு தூங்கும்போது அந்த எண்ணெயை தடவிட்டு காலையில் வாஷ் பண்ணிவிடுங்க. இப்படி டெய்லியும் செய்யும் பொழுது உங்களுடைய ஆண்குறி நல்ல ஒரு சதைப்பிடிப்பு என்பது ஏற்படும். அதே மாதிரி ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளும் ரொம்ப ரொம்ப பலம் பெறும். கண்டிப்பாக பயன்படுத்துங்க, ரொம்ப சீக்கிரமாகவே பெருசாகும்.